MAVMM ஆயிர வைசிய கல்லூரியில் 1994-97இல் பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி படிச்சிருந்தோம். அந்த படித்த அந்த கல்லூரி நண்பர்கள் வந்து 30 வருடங்களுக்கு பின்னால் சந்திக்கணும்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணி இன்றைக்கி சந்திச்சிருக்கோம். அதுவும் இல்லாமல் அதே கல்லூரியில் வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. கல்லூரியில் சந்திக்கிறத விட குடும்பத்தோடு வந்து அந்த நண்பர்கள் வந்து அவங்க குடும்ப உறவினர்களோட சந்திச்சிருக்கோம் இன்றைக்கி. அது என்ன அப்படின்னா ஒரு இணைப்பு பாலத்தை உருவாக்குது. அதாவது குடும்ப நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களை வந்து ஒரு ஒரு நண்பர்களும் ஒரு ஒரு குடும்பமும் வந்து இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக வந்து இருக்குது. இதே மாதிரி வந்து தொடர்ச்சியாக இந்த சந்திப்புகள் வந்து ஒவ்வொரு வருடமும் நடக்கணும் அப்படின்றதையும் இந்த ஒரு திட்டமிட்டிருக்கோம். கண்டிப்பாக அடுத்த வருடம் இதே கல்லூரியிலேயோ இல்லை பக்கத்தில் உள்ள ஏதோ ஒரு ரிசார்ட்லேயோ ஏதோ ஒரு கூட்டங்கள், இந்த சந்திப்பு கூட்டங்களை வந்து நடத்தணும் அப்படின்றத ஒரு திட்டமிட்டிருக்கோம். குடும்பத்தோட வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளை கலந்துக்கிறது என்ன அப்படின்னா, குடும்ப குழந்தைகளை வந்து ஒரு ஒரு நண்பர்களுக்கு வந்து குடும்ப நண்பர்களுக்கு வந்து ஒரு தெரியக்கூடிய அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக வந்து இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக அது வந்து தொடர்ச்சியாக நடக்கும். நன்றி.
இது எங்களுக்குள்ள ஒரு நட்பு பாலத்தை மட்டும் வெளிப்படுத்தாம எங்களுடைய குழந்தைகளோட நட்பு பாலத்தை வெளிப்படுத்துது. அதுல எங்க குழந்தைகளுக்கு உறவினர்களோட அல்லாம எங்களோட நண்பர்களோட குழந்தைகளும் மாற்றி மாற்றி அவங்களோட ஒரு நண்பர்கள் ஆகும்போது அவங்களோட தொழில் ரீதியாகவும் அவங்களோட படிப்பு ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் ரொம்ப ஒன்றி போகக்கூடிய வாய்ப்பு நிறைய அதிகமா இருக்கு. ஸோ இது மற்றவங்களுக்கு நாங்க முன்னுதாரணமா இருக்கணும். எங்க குழந்தைகளை ஒருத்தர் மாத்தி மற்றவங்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்களை, வாழ்க்கை முன்னேற்ற விஷயங்களை இது எடுத்து சொல்லுவோம். ஸோ இது எங்க குழந்தைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எங்களோட உறவினர்களா நாங்க கருதுவோம். அவங்களும் அந்த ரிலேஷன்ஷிப்பை அடுத்து கொண்டு போவாங்கன்னு நம்பிக்கையில இந்த விஷயம் நடக்குது. ஸோ எங்களோட ரீயூனியன் எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமான ஒரு யூனியன். Thank you.
இந்த சந்திப்பு நிகழ்வு கெட் டுகெதர் ப்ரோக்ராமில் அனைத்து ஆசிரியர்களும் வந்து இந்த இதில் கலந்துருக்காங்க. அது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். எங்களுக்கு வந்து ஹெச்ஓடியாக இருந்தவர், இதிலிருந்து அதாவது பிரின்சிபலாக இருந்தவர் எல்லாருமே இந்த சந்திப்பு கூட்டத்தில் வந்து கலந்துருக்காங்க. நன்றி. இரா ஜெயகணேஷ்.
எங்களது SLS MAVMM ஆயிர வைசியர் கல்லூரி மதுரையில் பழம்பெருமை வாய்ந்த மதுரை மஞ்சப்புத்தூர் ஆயிர வைசியர் மகாசன சபையால் நடத்தப்படுகிற கல்லூரி. இது 1991ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இணைவிக்கப்பட்ட முதல் சுயநிதி கல்லூரி. எங்கள் கல்லூரியில் அனைத்து அறிவியல் சார்ந்த, கலை சார்ந்த பிரிவுகள் உள்ளன.
ஏறத்தாழ 800 மாணவர்கள் படிக்கக்கூடிய வசதியை பெற்ற இந்த கல்லூரி மதுரையிலேயே மிகவும் பழமை வாய்ந்தது. இந்த கல்லூரியை சிறப்பாக நடத்துகின்ற MAVMM சபையினுடைய தலைவர் திருமிகு என் பாஸ்கரன் BKP அவர்கள் தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சபையினுடைய தலைவராக இருந்து இந்த கல்லூரியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, கல்லூரியிலே இருக்கின்ற பற்றாக்குறையை போக்கும் பொருட்டு இந்த சபையானது இந்த கல்லூரியை எந்தவித லாப நோக்கமற்ற ஒரு நோக்கத்துடன் கிராமப்புறத்திலே அடித்தட்டு மாணவர்களுக்கு உதவி பெறுகின்ற ஒரு சேவையாக நினைத்து இந்த கல்லூரியை நடத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இங்கே ஏற்படுகிற பற்றாக்குறையை இந்த MAVMM சபையில் இருந்து கொடுத்து இந்த கல்லூரியை திறம்பட நடத்தி வருகிறார்கள். ஏறக்குறைய 7 கோடி அளவுக்கு இங்கே இருக்கின்ற பற்றாக்குறையை போக்கி உதவி பண்ணி வருகின்ற அந்த பெருமகனாருக்கு இந்த கல்லூரியின் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அது போக இன்று நடக்கின்ற இந்த முன்னாள் உயிர் வேதியியல் துறை மாணவர்கள், அதாவது 94-97 பேட்ச் மாணவர்கள் இங்கே திரளாக வருகை புரிந்து அவருடைய இந்த கல்லூரியினுடைய ஈடுபாடு கொண்ட படித்த காலங்களை இன்று எண்ணி மகிழ்ந்து இந்த கல்லூரியோடு ஒன்றிணைந்து சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கல்லூரியுடைய செயலாளராக திருமிகு SM Jayaraman அவர்கள் தொடர்ந்து 22 ஆண்டு காலம் இந்த கல்லூரியிலே இந்த கல்லூரி மாணவர்களுக்காகவும் இந்த கல்லூரியிலே பயிர்கின்ற இந்த அடித்தட்டு வசதியற்ற மாணவர்களின் நிலைமைக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இந்த கல்லூரியை மேன்மேலும் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களுக்கும் உங்கள் சார்பாக நன்றியை தெரிவிக்கின்றேன். இந்த கல்லூரி அடிப்படையிலே அனைத்து வசதிகளையும் பெற்றது. குறிப்பாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் உள்ள சுயநிதி கல்லூரியிலே 2F 12B அங்கீகாரம் பெற்ற கல்லூரி என்ற சிறப்பை பெற்றது பல்கலைக்கழக மானியக் குழுவில். இந்த சிறப்புமிக்க இந்த அந்தஸ்தை பெற்ற கல்லூரி ஒரு சில கல்லூரிகளிலே எங்கள் கல்லூரியும் என்பதை நான் பெருமையுடன் குறிப்பிட விரும்புகின்றேன். அது போக அகடமிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த மட்டிலே டிஜிட்டல் லைப்ரரி, வைபை வளாகம், இது போக 200 நவீனமயமாக்கப்பட்ட கணினியை கொண்ட கணினி லேப் இதையெல்லாம் பெற்ற இந்த கல்லூரி மாணவர்களுக்கு தொடர்ந்து சிறப்பாக கல்வியை கொடுத்து வருகின்றது என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன்.